நான் காஸ்ட் வைஸ் கால்குலேட் பண்ணி பார்க்கல, ஆள் கூலியை விட இது வந்து 1/3 கம்மியாக தான் வருது. 1 லிட்டர் டீசலில் நாங்கள் ஓட்டுறது வந்துட்டு ஒரு 30-35 சென்ட் நாங்கள் ஓட்டுறோம். வணக்கங்க, என்னுடைய பேர் சச்சிதானந்தம். கோவை மாவட்டம் ஒன்னிபாளையம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் கருடாவில் இந்த டில்லர் எடுத்து வீடரை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 4 வருஷத்தில் நான் பயிர் பண்ணிக்கிற வெள்ளாமை பார்த்திங்கன்னா வாழை, கருவேப்பிலை, தக்காளி, கொய்யா, பப்பாளி, பந்தல் எல்லாமே இருக்குது. இதோட அட்வான்டேஜ்னு பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் பெட் அடிக்கிறதுக்கு வந்துட்டு இதில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம். பந்தலில் கொய்யா காடு, கருவேப்பிலை, பப்பாளிக்குள்ளே ஓட்டுறதுக்கு வந்துட்டு இதே தான் நாங்கள் வந்து மேக்ஸிமம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்துட்டு எல்லாமே நல்லா இருக்குது. கொத்து தேயறது வந்து இயல்பு தான், அதில் எந்த இஷ்யூவும் இல்லை. மிஷினோட பர்ஃபார்மன்ஸு, ஆர்பிஎம்மு இதெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு கேஜ் வீல் போட்டது பார்த்திங்கன்னா கிரிப்புக்காக தான் கேஜ் வீல் போட்டிருக்கோம். இதிலே வந்துட்டு டயரில் கம்பெனிலேருந்து வரையில வந்து டயரோடு வருது. அதில் வந்து அந்தளவுக்கு கிரிப் இல்லை. இது வந்து அப்படியே வெட்டி வெட்டி மேலே ஏறிக்குது. அதனால் நாங்கள் கேஜ் வீல் போட்டிருக்கோம். நாங்கள் கொண்டு வந்தப்போ டயர் கழட்டி வச்சு இது வரைக்கும் நாங்கள் டயர் மாட்டவே இல்லை. கேஜ் வீலோட இதை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். இது நான் வண்டி எடுக்கிறப்போ 1,10,000 ரூபா ரேட் வந்தது. இது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3-4 லட்ச ரூபாய்க்கு மேலே நாங்கள் வந்துட்டு கூலி வந்து மிச்சம் பண்ணி கொடுத்தோம். இது அதனால் எங்களுக்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. டைம் சேவிங்ஸ் வந்து ஆளுகளை நம்பி நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணுறோன்னா அவங்களோட டைமுக்கு தான் நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். இதை நம்மளே வந்து ஆப்ரேட் பண்ணுறங்காட்டிக்கு எந்த ஒரு நம்ம நினைக்கிற நேரத்தில் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஆளுகளை வச்சு 1 ஏக்கர் களை எடுக்கிறதுக்கு ஆனால் செலவை விட எனக்கு இந்த டீசல் செலவு வந்து 1/3 தான் வந்து வருது. ஆளுங்க வந்து 1 ஏக்கர் களை எடுக்கிறதுக்கு 3 நாள் 4 நாள் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து நான் 2 நாளாக வந்து ஓட்டி முடிச்சேன். நேரத்துக்கு கிட்டத்தட்ட 1 லிட்டர் டீசல் குடிக்குது. 1 லிட்டர் டீசலில் நாங்கள் ஓட்டுறது வந்துட்டு ஒரு 30-35 சென்ட் நாங்கள் ஓட்டுறோம். நான் காஸ்ட் வைஸ் கால்குலேட் பண்ணி பார்க்கல, ஆள் கூலியை விட இது வந்து 1/3 கம்மியாக தான் வருது. நான் உழவு ஓட்டும் போது ஒரு அரை அடிக்கு கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு களை எடுத்துருது. பில்லு வந்து நல்லா வெட்டிட்டு வந்துடுது. இது கூட ரிஜர் போட்டு ஓட்டினா இன்னும் நல்லாயிருக்கும்னு எனக்கு பர்சனலாக ஃபீலிங்கு. பட் ரிஜர் நம்மக்கிட்ட இல்லை. களைக்கொல்லி அடிச்சுட்டு இது யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், களைக்கொல்லி அடிக்காமல் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். களைக்கொல்லி அடித்தா மண்ணுக்கு கேடு. அதனால் இதை வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக நம்ம வந்து உழவு ஓட்டிட்டோம்னா, முளைப்பிலே ஓட்டிட்டோம்னா இது வந்து ரொம்ப செக்யூர்டாக இருக்கும் மண். ஏதாவது தகவல் வேணுன்னா நீங்கள் வந்து ட்ரையல் பார்க்கறதுனா பார்க்கலாம்.